තීව්‍රතම දේශපාලන ගැටුමේ අද්දට අපි ඉන්නේ.
இலங்கையில் மிக தீவிரமான அரசியல் மோதலின் விளிம்பில் நாம் இருக்கின்றோம்.
ලංකා ඉතිහාසයේ මැතිවරණයකට වියදම් කරන විශාලම ප්‍රමාණයක් සමහර අය ගණන්
இலங்கை வரலாற்றில் தேர்தல் ஒன்றுக்கு செலவு செய்ய முடியுமான அதிகூடிய தொகையை செலவு செய்கின்றனர். அதற்கு 13 பில்லியன் செலவாகும் என சிலர் மதிப்பீடு செய்துள்ளனர்.
ප්‍රජාතන්ත්‍රවාදී මැතිවරණයේ ඇතිවිය අවම
ஜனநாயக தேர்தல்களில் ஏற்படக்கூடிய மோதல்கள் குறைந்தபட்ச ஜனநாயக வரம்புகளை மீறும் அளவுக்கு உருவாகலாம்.
දේශපාලන මේ ව්‍යවස්ථාව ජනාධිපති ධුර පැයකටවත් අනිත් හැම ඡන්දයක්ම ධුර කාලය අවසන්
நீதிமன்றத்துடன் ஆடும் விளையாட்டை பாருங்கள். அரசியலமைப்பின்படி ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை ஒரு மணித்தியாலத்தால் கூட அதிகரிக்க முடியாது.
කාලය අවසන්.
ஏனைய அனைத்து தேர்தல்களும் பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் நடைபெறும்.
ඒ වගේම ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව අපිට හැටි තිබෙනවා ජනතාවගේ ක්‍රියාවක ජනතාව විසින් තෝරාගත් කරන ලබන ජනාධිපතිවරයා විසින්
எனினும் ஜனாதிபதி தேர்தல் பதவிக்காலம் நிறைவடைய ஒரு மாதத்துக்கு முன்னர் நடைபெறுகின்றது. மக்களை நிறைவேற்று அதிகாரம் மக்களினால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியினால் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அரசியலமைப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
ශ්‍රේෂ්ඨාධිකරණ අවස්ථා තුනක ධුර කාලය 5යි කියලා එහෙම විවිධ විදිහට අල්ලනක්වත් දාලා තියෙනවා.
இதில் என்ன 6ஆ 5ஆ என்று தேட வேண்டும். உயர்நீதிமன்றம் சென்று 5ஆ 6ஆ என்று கேட்டனர்.
19 වෙනි සංශෝධනයේ සම්මත වූ ආකාරය වැරදි කියලා.
பதவிக்காலம் 5 என்பதனை உயர்நீதிமன்றம் 3 தடவைகள் உறுதிப்படுத்தியுள்ளது.
2015 මැද තමයි 19 වෙනි සංශෝධනය සම්මත වුණේ.
ஏன் இவ்வாறு வேடிக்கையாக நடந்து கொள்கின்றனர்?
2024 ඒ කියන්නේ අවුරුදු 9කට පස්සේ කියලා ශ්‍රේෂ්ඨාධිකරණය යනවා.
தற்போது மீண்டும் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
මම මොකද වික්කි විදියට?
19வது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்ட விதம் பிழை என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
අවුරුදු 9 ඒතර මේ 19 වෙනි ආණ්ඩු ව්‍යවස්ථාව යටතේ තමයි රටේ 2015 19 දක්වා අක්‍රාමාත්‍රිකව බලය උනේ.
2015ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் 19வது அரசியலமைப்பு திருத்தம் நிறைவேற்றப்பட்டது. தற்போது 2024ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் உள்ளோம்.
19 වෙනි සංශෝධනය අනුව තමයි මන්ත්‍රීතුමා ජනාධිපතිවරයා පහළ තෝරගන්නේ.
அது நிறைவேற்றப்பட்ட விதம் பிழை என 9 வருடங்களின் பின்னர் உயர்நீதிமன்றம் சென்றுள்ளனர்.
අවුරුදු 9
அவ்வாறு என்றால் 9 வருடங்கள் கோமாவில் இருந்திருக்க வேண்டும். தற்போது மீண்டும் பாராளுமன்றத்தில் சட்டம் ஒன்றை கொண்டு வரப்போகின்றனர்.
ආයන් වාර්ෂික මේ පහද හයද කියන ගැටලුවක් තියෙනවා.
5ஆ 6ஆ என்ற சிக்கல் உள்ளது.
ටක්කෙටම පහයි කියලා කියනවා.
சரியாக 5 என்று கூறுங்கள் என்று சட்டம் ஒன்றை கொண்டு வர முயல்கின்றனர்.
ටක්කෙටම පහයි කියලා කියලා ඉවරයි.
சரியாக 5 என்று மீண்டும் கூற வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா?
සාමාන්‍ය ගැටලුවක් මම සුවිශේෂ පරිවර්තනයක්.
5 என்று உயர்நீதிமன்றம் அறிவித்துவிட்டது.
අන්නේ පරිවර්තනය වැළැක්වීම සඳහා ව්‍යවස්ථාව
எனவே தேர்தல் தொடர்பில் அச்சம் கொள்ள வேண்டாம். தேர்தல் நடைபெறும், எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்த மாதம் 17ஆம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் கிடைக்கும். இந்த மாதம் இறுதி அளவில் வேட்புமனு தாக்கல் செய்யும் தினத்தையும் தேர்தல் நடைபெறும் தினத்தையும் ஆணைக்குழு அறிவிக்கும். அதனை நிறுத்த முடியாது.
මේ මාස
எனவே தேர்தல் நடைபெறுமா இல்லையா என எவ்வித சந்தேகமும் கொள்ள வேண்டாம்.
මේ 17 වෙනිදාට
அது நடைபெறும். அதனை நாம் எதிர்நோக்குவோம்.
නාම යෝජනා කැඳවන දිනය හා මැතිවරණ දිනය.